ஆறு மாசத்துல கத்துக்கிற மொழி எதுக்குடா ஆயுள் முழுக்க படிச்சுக்கிட்டே அலையிற நீ? தாய்மொழியில் கற்றவன் உலகத்தில் படைக்கிறான். என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? நமக்கு ஒரு நோய், உன்னாட்டு அறிவியலை, உன்னாட்டு வரலாறை, உன்னாட்டு புவியியலை, உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷில் தான் படிப்ப. முதல்ல இந்த நோயிலிருந்து வெளியில வா. ஆங்கிலம் ஒரு மொழி, அறிவல்ல. இது அடிப்படையை விளங்கிக்க. English language not a knowledge. அதை நல்லா விளங்கிக்க. வெள்ளை என்பது நிறம், அழகல்ல. ஆங்கிலம் என்பது மொழி, அறிவல்ல.
அப்ப என்ன ஹேருக்கு உண்ட பிள்ளைகளை வந்து அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வைக்கிற சீமான்?
பன்னி வெள்ளை, சக்கரை வெள்ளை, கோழி வெள்ளை, எல்லாம் வெள்ளை, நடிகை வெள்ளை, நடிகர் வெள்ளை. அதனாலதான் நாட்டிலே பெரிய தொல்லை.
அது வெள்ளை இல்லை தமிழ் புலவரே, அது வந்து வெள்ளை, வெள்ளை நிறம், வெள்ளை நிறம் இல்லை, வெள்ளை. எங்க சொல்லுங்க பார்க்கலாம், வெள்ளை.
ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா?
கொஞ்சம் கொஞ்சம் wait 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 a minute. அது என்ன நாங்கள் ஈழத்திலிருந்து போனது? ஏய், ஈழத்துக்கும் உனக்கும் என்னடா சம்பந்தம்? நாங்கள் ஈழத்தமிழர், நீ ஈழத்தமிழன் இல்லை. நாங்கள் ஈழத்து போன ஈழத்திலிருந்து போனாங்க. நீ ஒரு ஈழத்தமிழர்கள் கொஞ்சம் பேரை ஏமாற்றி மடையங்களை ஏமாற்றி காசு வாங்கிட்டா நீ ஈழத்தமிழன் ஆயிருமா? இப்படி சொல்லி சொல்லித்தான் அந்த மடையங்களை ஏமாற்றி வச்சிருக்கல. அவங்க மடையங்களா எல்லாரும் மடையங்களா? நீ ஈழத்தமிழன் இல்லை, நீ வந்து எங்கட பரம்பரை இல்லை, எங்கட தலைவருடைய பரம்பரை இல்லை, அந்த வீர பரம்பரை எல்லாம் நீ இல்லை, சரியா? நீ ஒரு பயந்தாங்கொள்ளி பொய்க்காரன், போலி, சரியா? ஈழத்தமிழரோட இதுக்குள்ள தயவு செய்து கொண்டுறாது, அது எங்களுக்கு அவமானம்.
கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், உருது, இந்தி, மராட்டியன் யாராவது. ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம், ஒரே ஒரு இனம், தமிழ் குமரன், தமிழ் அரசன், தமிழ் அமுது, தமிழ் செல்வி, தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான். பிரெஞ்சுக்காரன் தன் மொழியை பெயர் தன் பிரெஞ்ச தன் பேர்ல வச்சிருக்கானா? இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா?
ஆஹா, தெரியாம போச்சு. வெள்ளக்கார வெள்ளக்காரங்கள் வந்து இங்கிலீஷ் என்ற பேர் வச்சுக்கொள்ளு. இது என்ன புது கதையாக இருக்குது? அல்ல, அதாவது உனக்கு இது விஷயங்கள் தெரியலைன்னு சொன்னால் அதை பற்றி கதைக்கக்கூடாது. அதாவது உண்மை மாதிரி வாயில் வந்ததெல்லாம் கதைச்சு கைதாட்டுறதுக்காக இன்னும் கதைக்கக்கூடாது. இங்கிலீஷ் என்ற பேரில் எவ்வளவு வெள்ளைக்காரங்களோட பேர் இருக்குது தெரியுமா?
தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச மாதிரி அடித்து உரத்தி உரத்தி சொன்னோடனே அது கைகட்டுறதுக்கு ஒரு கூட்டம், லூசு கூட்டம் ஒன்று இருக்குது. உனக்கு காசு அனுப்புறதுக்கு இன்னொரு லூசு முட்டாள் கூட்டம் ஒன்று இருக்குது. ஐயோ கடவுளே.
ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, பெத்ததாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை.
இந்த கேடி தான் தமிழக மீனவர்களை வந்து காப்பாற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நீ வந்து என்னமோ தமிழக முதல்வரை காரம் இது வச்சுட்டு அங்கே அவங்களுக்கு கத்திட்டு வந்து பிரயோசனம் இல்லை. இந்த நீ இந்த வாழ்த்தி அப்படியே புகழ்ந்துட்டு இருக்கிற இல்லை, இந்த கேடி தான் அந்த நடவடிக்கை எடுக்கணும். அது தெரியுமா சைமன், செபாஸ்டியன் சைமன் அவர்களே?
ஏ, பெத்ததாய் யாருன்னு தெரியாம நீ எப்படி எப்படி நீ இருப்ப? உன்னை என்னன்னு சொல்றது? நீ மனநிலை மனநிலை பிறண்டு போனவன், நீ நினைவற்றவன்.
பெத்ததாய நீ என்ன எல்லாம் பேசின என்ன பண்ணன்றது எல்லாம் எங்களுக்கு தெரியும். அதை பற்றி நிறைய எல்லாம் நிறைய பேர் சொல்லியாச்சு, நிறைய தெரியும். நீ கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசினது, அடித்தது கொண்டது எல்லாம் தெரியும். அதை பெற்றதாயை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லையே சைமன், செபாஸ்டியன் சைமன். அடுத்த தகப்பன், தகப்பனை உனக்கு தா தாத்தாட பேர் தெரியாது, தகப்பன்ட பேரை மாற்றி வச்சு அது எங்கேயாச்சும் அதை பற்றி சொல்றீங்க, அதை பற்றி ஒத்துக்கொள்றது இல்லை. அப்பாட பேர் செபஸ்டியன், அதை தென்தமிழன் என்று மாற்றி அதை வர இந்த லூசுகள் நம்பியிருக்கொன்றது கேட்க எனப்பா என்னத்தை என்னத்தை சொல்ல.
பாரதியை விடவாடா ஒரு புலவன் இருக்கான் பாரதி. பாரதியை விடவாடா ஒரு பாவலன். நம்முடைய பாட்டனை விடவா? எல்லா மொழிகளையும் கற்றான். சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம்னா, இனிதானது எங்கும் காணோம்னா.
இந்த பாரதி தான் சிங்கள தீவு நிற்கோர் பாலம் அமைப்போம் என்று பாடினார். அது தெரியுமா சைமன், செபாஸ்டியன் சைமன்? அது தெரியுமா? சிங்கள தீவு என்று பாடினவர். அது சரியா? அப்ப பா உனக்கு வேணுமெண்டா எல்லாரையும் புகழுவா, என்ன வேணுமென்னா வாயில வருதெல்லாம் பேசுவா, உண்மை பொய் என்று தெரியாது. கத்தி உரத்தி கதைக்கிறது ஒரு கூட்டத்துக்கு நம்புறது கூட்டம் இருந்தோடனே கத்தி உர தண்டு லூசன் மாதிரி வாய் வாயில வர்றதெல்லாம் கத்துறது, விசரன் மாதிரி. உண்மையாக உனக்கு உனக்கு தூக்கி ஜெயிலில் போடக்கூடாது. இந்த இலங்கையில் அங்கோட என்ற ஒரு இடம் இருக்குது, அதே மாதிரி அங்கே கீழ்ப்பாக்குன்னு இருக்குது தானே சென்னையில், அங்கே கொண்டு அட்மிட் பண்ணணும். அதுதான் சரியான இடம், ஜெயில் சரியான இடம் இல்லை. பா கொஞ்சம் ஏதாவது பேசுகிறேன்டா கொஞ்சம் யோசிச்சு பேசு.